ஏன் அப்படின்னா அவனுக்கு வேற வழியே இல்லை. இது கடைசி காலம், அவனுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. நீ அவனுக்கு வேற வழியே இல்லை. எப்படியாவது எப்படியாவது ஒரு ஒரு கூட்ட ஆத்துமாக்களை அவன் பக்கம் இழுக்க வேண்டும் என்று பிரயாசப்பட்டு வகை தேடுகிறவனாய் காணப்படுகிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு. இங்கேயும் ஒரு பரிசுத்தவான நம்ம பார்க்கிறோம். இந்த பரிசுத்தவானும் சரியான பலமான ஒரு பரிசுத்தவான் தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா எப்படி சொல்றது, ஒரு சிங்கத்தை, அதான் எப்பவும் நான் சொல்ல, ஒரு சிங்கமா இருக்கட்டும் ஒரு சர்ப்பமா இருக்கட்டும், நம்ம இப்போ நம்ம முன்னாடி வருது அப்படின்னா அந்த சிங்க சர்ப்பத்தினுடைய தலையை நசுக்கு நசுக்கக்கூடிய பலம் நம்ம கிட்ட இருக்குதா? அந்த சிங்கங்களை எதிர்த்து வாய்களை கிழித்து போடத்தக்க பலம் நம்ம கிட்ட இருக்குதா? இருக்குதா? இருக்கும்னு வேதவசனம் சொல்லுகிறது. பயந்து ஓடக்கூடாது, பிசாசுகளை கண்டு பயந்து ஓடக்கூடாது. இயேசுவின் நாமத்தினாலே அவைகளை கட்டணும். இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகிறேன், கட்டணும் பிசாசுகளை. அதுகளுக்கு பயந்து ஓடக்கூடாது என்று வேதவசனம் சொல்கிறது. ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தை நான் வாசிக்கிறேன். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கம் ஒரு விசை ஒரு கரடி வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. இந்த நாட்கள்ல மந்தையில் இருக்கிற ஆட்டுகளை பிடிக்கிறதுக்கு பல சிங்கங்கள் ரூபத்திலே மனிதர்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். மந்தையில் இருக்கிற ஆடுகளை பிடிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு சிங்க ரூபத்துல பிசாசு மனிதர்களை ஏவி விட்டு கொண்டிருக்கிறான். தேவனுடைய ஜனங்களை கேர்ஃபுல்லா இருக்க வேண்டும். நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதன் வாய்க்கு தப்பு வைத்தேன். யார ஆட்டுக்குட்டியை என்ன செஞ்சிருக்காரு? கரடிக்கு தப்பு வைத்திருக்கிறாரு. அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். கொன்று போடணுங்க, அதட்டி விரட்டக்கூடாது. இயேசுவின் நாமத்தினாலே அதட்டி விரட்ட விரட்டக்கூடாது. இயேசுவின் நாமத்தினாலே அவனை நிர்மூலமாக்குகிறேன். பிசாசுகளை நிர்மூலமாக்கி ஜெபிக்கணும். பிசாசுகளை போ போ இப்படி எல்லாம் விரட்டினா போக மாட்டான். இயேசுவின் நாமத்தை கொண்டு அவனை ஜெயிக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அந்த சிங்கத்தையும் அந்த கரடியும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். வாக்குமூலத்தை பாருங்க. சிங்கம், கரடி. கர்த்தர் பல மிருகங்களை பிசாசுகளுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கார். கரடி, வலு சர்ப்பம், பாலசிங்கம், கெர்ச்சிக்கிற சிங்கம், இன்னும் தேள்கள், இப்படி பல மிருகங்களை பிசாசுகளுக்கு ஒப்பிட்டு தேவன் சொல்லியிருக்கிறார். இதுகளுக்கு இந்த மாதிரிப்பட்ட மிருகங்கள் எல்லாமே நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த மிருகங்கள் எல்லாம் ஒரு கொடூரமான மிருகங்கள். இதெல்லாம் ஜெயிக்கணும்னா சும்மா இல்லாம ஜெயிக்க முடியாது. அதற்குரிய வைராக்கியம், அதற்குரிய பலன் வேண்டும். பலன் இல்லாம போய் சிங்கத்தை தொட்டு பாருங்க, ஒரே போடா போட்டுருவோம் உங்களை. ஒரு அடிதான், அந்த சிங்கத்தினுடைய கையை வைத்து ஒரு அடிதான் ஒத்துன்னு விழுந்துருவோம் நம்ம. ஆனால் அதற்குரிய பலம், அதற்குரிய ஆயுதம், அதான் எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல தேவன் அழகாய் சொல்லியிருக்கார். பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரி.